Gavin பட இயக்குனருடன் இணையும் நடிகர் ஹரிஷ் கல்யாண் வெளியான புது அப்டேட். tamil சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகர்களில் ஒருவர் ஹரிஷ் கல்யாண். இவர் நடிப்பில் உருவாக்கி கடந்த செப்டம்பர் மாதம் வெளியான திரைப்படம் லப்பர் பந்து. இப்படத்தை அறிமுக இயக்குநரான தமிழரசன் பச்சமுத்து என்பவர் இயக்கியிருந்தார். இப்படம் முதல் நாளிலிருந்தே ரசிகர்கள் மத்தியில் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்று வந்தது. இதுவரை உலகளவில் இருபத்தி மூன்று கோடிக்கும் மேல் லப்பர் பந்து திரைப்படம் வசூல் செய்துள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த படத்தை தொடர்ந்து நூறு கோடி வானவில், டீசல் ஆகிய படங்களில் நடித்து வருகிறார். இப்படங்களின் ஷூட்டிங் பணிகள் இறுதிக்கட்டத்தை நெருங்கிய நிலையில் அடுத்து ஹரிஷ் கல்யாண் நடிக்கப் போகும் படம் குறித்த தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி கவின் நடிப்பில் வெளியாகி நல்ல வரவேற்பை ரசிகர்கள் மத்தியில் பெற்றுக் கொடுத்த லிப்ட் திரைப்படத்தை இயக்கிய வினீத் வரபிரசாத்தின் இயக்கத்தில் ஒரு புது படத்தில் நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளார் என கூறப்படுகிறது. மேலும் இந்த படத்தில் மலையாள நடிகர் செம்பன் வினோத் நடிக்க உள்ளார் எனவும் இந்த படத்தின் படப்பிடிப்பு டிசம்பர் மாதத்திலிருந்து தொடங்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது.